இப்போ நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸும் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல போய் வீடு வாங்காதீங்க, அந்த காசு எடுத்து அப்படியே மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க, அது நல்லா க்ரோ ஆகும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இன்னும் ஒரு அப்டேட்டான வீடே போய் வாங்கிக்கலாம்ல. ஸோ எப்பவுமே வீடுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போகாதீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கடல் வற்றி கருவாடு ஆகும்னு நினச்சி குடல் வற்றி செத்து போச்சான் கொக்கு.
ஓகே.
இது கிராமத்தில் சொல்லுவாங்க.
ஓகே.
காற்றுள்ள போதே தூற்றிக்கணும்.
ம் ம் ம்
May hay while the sunshine. ஒரு அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கணும், எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு ஒரு கனவு இருக்கிறவங்கள 20 வருஷம் 25 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண உங்களுக்கே 50 வயசு ஆயிரும், அப்பா அம்மாவுக்கு 75 80 வயசு ஆயிரும்.
ம்
எப்போ அந்த கனவை நீங்கள் நிறைவேற்றுவீங்க?
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு பாயிண்ட். கல்யாணம் ஆகிறதுக்கே உங்களுக்கு இப்போ வீடு தேவைப்படும்.
கரெக்ட்.
என்னென்னா, நீங்கள் வந்து மனுஷனுக்கு முக்கியமான தேவை என்னென்னா நிம்மதி தான்.